நாம இடத்துக்கு தகுந்த மாதிரி, ஆட்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம மதிப்பீடுகளை எளிதா மாத்திக்கிடுறோம். சில உதாரணங்கள் மூலமா சொன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். ஒரு பிச்சைக்காரனுக்கு 100 ரூபாய் கொடுக்கணும்னா அது பெரிய தொகையா நமக்கு தெரியும். ஆனா ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்ட பிறகு அதே 100 ரூபாய ரொம்ப அலட்சியமா டிப்ஸா வச்சுக்கிட்டு வர நம்மால முடியும். வேலை செய்யற இடத்துல அதிகமா வேலை செஞ்சுட்டு வந்தோம்னா ரொம்ப சோர்வா தளர்வா உணர்வோம். வீட்டுல அம்மாவுக்கோ அல்லது நம்முடைய துணைக்கோ உதவி செய்யறது பெரிய சுமையா தெரியும். ஆனா ஜிம்முக்கு போய் பல மணி நேரம் செலவழிக்கிறது ஒரு பொருட்டா தெரியாது. தொடர்ந்து 3 நிமிஷம் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுனா அது அதிக நேரம் மாதிரி தோணுது. ஆனா 3 மணி நேரம் திரைப்படம் பாக்குறது அதிக நேரமா தெரியல. தோழர் தோழியரோட மணிக்கணக்கா பேசுறோம். அம்மா அப்பா கிட்ட பேசுறதுக்கு நமக்கு நேரமும் இல்ல, மனசும் இல்ல. நடைபாதையில பட்டினியோட உட்கார்ந்திருக்கும் 2 ஏழை குழந்தைங்களுக்கு ஒரு துண்டு ரொட்டி கூட போட மாட்டோம். ஆனா அவங்கள படம் வரைஞ்சி ஓவியமா வித்தா ஆயிரக்கணக்குல வாங்க நாம தயாரா இருக்கோம். கடைசியா ஒண்ணு, அற்பமான நகைச்சுவைகளை மத்தவங்களுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம டக்குன்னு அனுப்புவோம். ஆனா இந்த வீடியோவை அனுப்புறதுக்கு முன்னால அனுப்பலாமா வேண்டாமான்னு மறுபரிசீலனை செஞ்சுக்கிட்டே இருப்போம். சரி, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இவ்வளவு நாளும் நாம இப்படி இருந்திருக்கலாம். ஆனா இனிமேல் புது சிருஷ்டிகளா வாழுவோம். தேவ மனிதர் பவுல் தெள்ள தெளிவா சொல்றாரு, கேளுங்க. ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்.